நம்ம கிட்ட எடுத்துட்டீங்க அப்படின்னா குக்கீஸ் இருக்கு, சாக்லேட்ஸ் இருக்கு, டோனட், பீஸா. இப்போ சம்மர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ல எல்லாம் நம்ம கருப்பு கவுனி ஐஸ், ராகி ஐஸ்கிரீம் எல்லாமே பண்ணுவோம். ஸோ அந்த கோர்சஸ் எடுத்து நீங்க பண்ணும்போது ஈஸியா இப்போ பிசினஸை பிக்கப் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்களோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். குக்கீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட வகைகள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். டீ கேக்ஸ், கப் கேக்ஸ், ஒரு ஸ்பாஞ்சஸ் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பிரெட் அண்ட் பன் கோர்சஸ் இருக்கு. ஒரு பர்த்டே கேக் கோர்ஸ்ல இருந்து டால் கேக்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், எப்படி ஆஃபர்ஸ் போடலாம், எப்படி கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட கொண்டு வர்றது. அதே மாதிரி பேக்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒரு ப்ரௌனி பாக்ஸ். இந்த பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸ் எங்க கிடைக்கும்? இதே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ப்ரௌனி பாக்ஸ். இதெல்லாமே வந்து நம்ம எப்படி பேக் பண்ணோம், இதோட ரேட் என்ன, இது எப்படி கஸ்டமர்கிட்ட நம்ம டெலிவரி பண்ணோம் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனில ப்ரௌனி பண்ண போறோம். அடுத்ததா வந்து பூங்கார் அரிசியில ப்ரௌனி பண்ண போறோம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் பேஸ்ல ப்ரௌனிஸ், கேக்ஸ், குக்கீஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணியும் கொடுத்துட்டு இருக்கோம், கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கவுனி ப்ரௌனி எப்படி செய்யறதுங்கன்னு பாத்திரலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
சரிங்க. உங்களை பற்றியும் நீங்கள் எது மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க பற்றியும் நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிட்டு மேடம்.
என் பேர் வந்து பாத்தீங்கன்னா புனிதா ராணி. நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கோம். எங்களோட கம்பெனி நேம் வந்து பாத்தீங்கன்னா P&S CakeZone அப்படிங்கிற ஒரு பேர்ல வச்சு நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் தான் வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கோர்சஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடிஸா வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டாங்க அப்படின்னா எல்லா விதமான கோர்சஸும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கப் கேக்ல ஆரம்பிச்சு ஒரு 2 டயர், ட்ரிபிள் டயர், ஒரு வெட்டிங் கேக் வரைக்குமே நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மைதா மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாம மில்லட் பேஸ்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு கப் கேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலயும் மில்லட் பேஸ்ட் வந்துரும் உங்களுக்கு. ப்ரௌனிஸ் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்துரும். குக்கீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட வகைகள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். குக்கீஸ்ல வந்து எந்த ஒரு பொருளையும் பேக்கிங் சோடா மோஸ்ட்லி வந்து இருக்காது, பேக்கிங் பவுடருமே இருக்காது. ஹெல்த்தி ஓரியன்ட் போகும்போது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு கண்டிப்பா நம்மளோட கரும்பு சர்க்கரை தான் நம்ம யூஸ் பண்றோம். ஒரு சில இடங்கள்ல கரும்பு சர்க்கரைக்கு பதிலா நம்ம வந்து வெல்லம் அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கைடன்ஸும் நம்ம கொடுத்துருவோம். ஒரு 20க்கு மேற்பட்ட வகைகள் வந்து டீ கேக்ஸ், கப் கேக்ஸ், ஒரு ஸ்பாஞ்சஸ் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து மாஸ்டர் கிளாஸ் ப்ரௌனிஸ் அப்படின்னு இருக்கு. ப்ரௌனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மைதா பேஸ்டு மட்டும் இல்லாம இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் அரிசி வகைகள், சிறுதானியங்களை வச்சு ப்ரௌனிஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஐஸ்கிரீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனில ஐஸ்கிரீம் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஜாம்ஸ் அண்ட் ஸ்ப்ரெட் ஜாம் அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே கடைகள்ல வாங்கி சாப்பிடுறோம். அதுல வந்து ஒயிட் சுகர் கண்டென்ட் இருக்கு. நம்ம யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஜாம்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சாக்லேட் கோர்ஸ், டோனட்டு, பீஸா, அடுத்தது வந்து பர்த்டே கேக் கோர்ஸ், அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலா ஒரு கேக் எடுத்துட்டோம் அப்படின்னா டால் கேக்ல இருந்து வெட்டிங் கேக் வரைக்குமே நம்ம கைடன்ஸ் கொடுத்துறோம். Choco truffle, dream cake, tres leches cake, இந்த மாதிரி எல்லா வகையான கேக்கு உங்களுக்கு பேக்கிங் ப்ராடக்ட் நீங்க கத்துக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, பேக்கிங்ல ஒரு பிசினஸா வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நம்மளோட கோர்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக் கொடுக்குறோம். எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
என்ன பண்ண போறோங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனியில ப்ரௌனி பண்ண போகிறோம். அடுத்ததாக வந்து பூங்கார் அரிசியில ப்ரௌனி பண்ண போகிறோம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் பேஸ்ல ப்ரௌனிஸ், கேக்ஸ், குக்கீஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணியும் கொடுத்துட்டு இருக்கோம், கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கவுனி ப்ரௌனி எப்படி செய்யறதுங்கன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான சைஸ்ல டின்னு, அந்த சைஸ் டின் எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ச்மெண்ட் பேப்பர். இந்த பேப்பரை இந்த டின் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ ஈவன் நம்ம கட் பண்றதுல இருந்து இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் எப்படி இந்த ட்ரேல பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம எல்லாமே டீச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிளாஸஸாகவும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ரௌனி செய்யணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸாக்டான ட்ரே வந்து டின்னோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பேக்கிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டின்னோட அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப பெருசாவும் இருந்துடக்கூடாது, சின்னதாகவும் இருந்துடக்கூடாது. அப்ப வந்து ப்ராப்பரான ஒரு ப்ரௌனி சைஸ் நமக்கு கிடைக்காது. இப்போ வந்து இந்த டின்னுக்குள்ள வந்து கிரீஸ் பண்றது ஆயில் அல்லது பட்டர் எது வச்சு வேணாலும் நம்மளோட விருப்பப்படி நம்ம கிரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். டின்னை கிரீஸ் பண்ணிட்டு இந்த பேப்பரை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ள பிளேஸ் பண்ணணும். இப்போ நல்லா ஃபர்ஸ்ட் டின்னை இந்த மாதிரி நல்லா கிரீஸ் பண்ணி பார்ச்மெண்ட் பேப்பரை கரெக்டாக பிளேஸ் பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இது ஓரமாக வச்சிடணும். First step. Next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் நம்ம பண்ணக்கூடிய எக் பேஸ்ட் ப்ரௌனிக்கான எக் எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்பீட்ல பீட் பண்ணுவோம். வந்து மில்லட் பேஸ்ட் ப்ரௌனி, ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய அரிசிகள் வச்சு செய்யக்கூடிய ப்ரௌனிஸ் ஆகட்டும், குக்கீஸ் ஆகட்டும், கேக்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான். கரும்பு சக்கரை ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா நமக்கு நேச்சுரா கிடைக்கிற இடத்துல இருந்தா வாங்கி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இந்த அளவுகள்ல நம்ம போட்டு பண்றோம். சரிங்களா? வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம யூஸ் பண்ணிருக்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பட்டர். இது வந்து டார்க் சாக்லேட்ஸ். இந்த ரெண்டையும் நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட்ல மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சாக்லேட் மிக்சரா நமக்கு கிடைக்கும். இதை மிக்ஸ் பண்ணும்போது தான் ஒரு ப்ரௌனி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபஜ்ஜியா ஒரு சாக்லேட்டியான டேஸ்ட்ல நமக்கு கிடைக்கும்.
இப்போ என்ன பண்றோங்க?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டரையும் சாக்லேட்டையும் நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கிறோம். ப்ரௌனி செய்யறதுக்காக ஒரு சாக்லேட் மிக்சர் மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரௌனில ஆட் பண்ணுவோம். அதுக்கு மெல்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கணும். Double boiling method. Double boiling method அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு பவுல்ல தண்ணி இருக்கும்.
ம்.
அதுக்கு மேல அந்த ஹீட்டான தண்ணி மேல நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுப்போம்.
அந்த ஆவியில வந்து மெல்ட் ஆகும்.
அந்த இருக்கிற ஹீட்ல மெல்ட் ஆகணும். அதுல இருக்க ஆவி வந்து ஆக்சுவலா இதுல படக்கூடாது.
மெல்ட் ஆகும். ம்.
பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமா கெட்டு போயிடும்.
ம். ஸோ படாம அதனுடைய டெம்பரேச்சர்லேயே இதாகும்.
ஆமா, அது ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இது எல்லாமே நம்ம வந்து கோர்சஸ்ல நம்ம சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சாக்லேட் மிக்சர் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளோட சாக்லேட் மிக்சரை சுத்தமா எந்த ஒரு கட்டிகளும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும்.
ஸோ இது எவ்வளோ நேரம் வரைக்கும் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கும்?
ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள ரெடி ஆயிடுச்சு சார். இதுக்கப்புறம் நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சரை வந்து பேட்டர்ல ஆட் பண்ணணும்.
இப்போ நமக்கு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பேட்டர் மிக்சர் ரெடி ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எக்கும் சர்க்கரையும் பீட் பண்ணி ஒரு எக் மிக்சர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சாக்லேட் மிக்சர். இதை இதுக்குள்ள போட்டு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி அளந்து வச்சிருக்க மாவை வந்து சலிச்சு எடுத்துக்க போறோம். நல்லா கட்டிகள் இல்லாம அதுல ஏதோ சின்ன பூச்சி அந்த மாதிரி ஏதோ இருக்கான்னு பாத்துக்கிறதுக்காக நம்ம சலிச்சு எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம கிளீன் பண்ணி சலிச்சு வச்சிருந்தாலுமே பிஃபோர் பேக்கிங் வந்து ஒன் டைம் வந்து சீவ் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி மாவு. இதுல கொக்கோ பவுடர், கருப்பு கவுனி மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் மற்ற மாவெல்லாம். ஆனா நோ மைதா. இப்போ இந்த மாவுகளை வந்து நம்ம ரெண்டு தடவையா போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம மிக்ஸ் ஆல்ரெடி சாக்லேட் முட்டை மிக்சர் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேட்டர் கூட இதை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். இப்போ இந்த ப்ரௌனி பேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்மளோட ஆல்ரெடி கிரீஸ் பண்ணி வச்சிருக்க டின்ல போர் பண்ண போகிறோம். 50 கிராம், ஹாஃப் கேஜி ஒவ்வொரு அளவுகள் ப்ரௌனிக்கும் ஒவ்வொரு சைஸஸ் டின்ஸ் இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த மெஷர்மெண்ட்ஸுக்கு இந்த டின் சைஸ் போதுமானது. ஸோ அதை ஆல்ரெடி நான் கிரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த டின்ல நீட்டாக அழகா ஃபுல்லாக விழுகுது பாருங்க. இந்த மாதிரி நம்ம போர் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இப்போ என்ன பண்ணுறீங்க மேடம்?
நட்ஸ் போடுறோம் சார்.
ஸோ நெட்ஸ்னா இப்போ தான் கஸ்டமர்ஸ் வந்து என்ன மாதிரி நான் இது கேட்குறாங்களோ
ஆமா, என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்களோ அந்த மாதிரி. இப்போ பிஸ்தா, ஆல்மண்ட், ஒரு சிலருக்கு வால்நட் பிடிக்கும், ஹேசல் நட் கேட்பாங்க.
ஓகே,
ஸோ கேஷ்யூஸ், அந்த மாதிரி எல்லா விதமான நட்ஸும் போட்டுக்கலாம். கஸ்டமர்ஸ் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக கற்றுக்கும் போது இந்த மாதிரி எப்படி ஒரு கஸ்டமைசேஷன் பண்ணுறது அப்படிங்கிற கைடன்ஸ்லேருந்து நம்ம எல்லாமே கொடுத்துருவோம்.
உங்கள்கிட்ட கிளாஸ் வரும்போது இது எல்லாமே நீங்கள் கைட் பண்ணிடுவீங்க.
ஆமாம் சார், கைட் பண்ணிடுவோம். ஏன்னா கஸ்டமர்ஸ் சாய்ஸ்க்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் ஒரு பேட்டரை, நம்ம அதை எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணோம், எப்படி அதை செல்லிங்க்கு கொண்டு போகிறது, அந்த மாதிரி எல்லா கைடன்ஸும் சார் A to Z நம்ம வந்து கம்ப்ளீட்டாகவே சொல்லி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேசல் நட்டு, இது வந்து மிக்ஸ்டு நட்ஸ், பிஸ்தா, பாதாம், கேஷு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணி வச்சுருக்கோம்.
மோஸ்ட்லி ஒரு ஹெல்த்தி ஓரியன்ட் ப்ரௌனிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் பேஸ் தான் கேட்பாங்க. இதே மைதா பேஸ்ல நம்ம போகும்போது Nutella, Biscoff, double chocolate, triple chocolate அந்த மாதிரி வேரியேஷன்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இது ட்ரெடிஷ்னல் பேஸ்டு ஒரு ஹெல்த்தி ஓரியன்டுங்கிறதுனால இப்போ நம்ம நட்ஸ் லோட் பண்ணி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு 30 மினிட்ஸ், 30 to 35 மினிட்ஸ்க்குள்ள பேக் பண்ணி எடுத்துடலாம். ஆல்ரெடி ப்ரீ ஹீட் ஆன ஓடிஜிக்குள்ள 180 டிகிரியில வந்து போத் ராட் ஆன்ல நம்ம பேக் பண்ணி எடுக்க போறோம். இப்போ வந்து இது பூங்கார் அரிசி ப்ரௌனி. பூங்கார்ல வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நம்மளோட ஸ்பெஷல்னே சொல்லலாம், நம்மளோட சிக்னேச்சர் ரெசிபினே சொல்லலாம். இந்த பூங்கார் அரிசியில எங்களோட ப்ராடக்டா நாங்க சேல் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா வெறும் பூங்கார் அரிசி மாவு மட்டும் போடுறது கிடையாது. இதுல கருப்பு உளுந்து இந்த மாதிரி ஒரு 2-3 சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் எல்லாமே போட்டு உமன் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு கிட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கிட்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முளைக்கட்டின ராகி, அது கூட நிறைய நட்ஸ், புரோட்டீன் அந்த மாதிரி இதெல்லாமே நம்ம போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பூங்கார் அரிசியில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உமன்ஸுக்கு இருக்கு. அது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். இது வந்து எங்களோட சிக்னேச்சர் ரெசிபின்னு சொல்லுவோம். இதுல நம்ம பூங்கார் ரைஸ் மட்டும் போட்டு பண்றது கிடையாது, நம்மளோட சிக்னேச்சரா பண்ணும்போது நிறைய வெரைட்டிஸ் போட்டு பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா பூங்கார் அரிசியோட ப்ரௌனி. இதுல வந்து நம்ம என்ன டாப்பிங்ஸ் இப்ப பண்ண போறோம் அப்படின்னா டபுள் சாக்லேட், ட்ரிபிள் சாக்லேட் அந்த மாதிரி இந்த பேஸ்ட் பண்றோம். இதுதான் பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது, நம்ம நட்ஸ் வச்சும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேன் புட்டானோட original couverture chocolates, not a compound. இது வந்து காம்பவுண்ட் கிடையாது, original couverture chocolate.
So first quality தான் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
Yes sir, கண்டிப்பா எல்லாமே இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேன் புட்டான் கொக்கோ பவுடர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினல் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சாக்கோ வில்லா அந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான இன்கிரீடியன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். குவாலிட்டியில நம்ம காம்ப்ரமைஸ் பண்றது கிடையாது சார். ஏன்னா ஒரு தடவை கஸ்டமர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளோட கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா அது குவாலிட்டி வச்சுதான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாக்கோ சிப்ஸ். இதுவுமே 2M அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ஒரிஜினல் கோச்சர் சாக்கோ சிப்ஸ். இதே இது உங்களுக்கு தெரியும். இது வந்து நார்மல் சாக்கோ சிப். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரிஜினல் கோச்சரோடது. இது வந்து லோட்டஸ் பிஸ்காஃப். இந்த குக்கியோடது நம்ம இங்க இந்த டோல இப்படி வச்சுக்கலாம். இது ஒரு ஃபிளேவர். நெக்ஸ்ட் கிட்கேட், நார்மல் கிட்கேட்டோடது. கஸ்டமர் எப்படி ஒரு கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ இது வந்து ஹெல்த்தி ஓரியன்ட்ல எனக்கு சாக்லேட்ஸ் போட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம கோவச்சர் சாக்லேட்டுக்கு போய்க்கிறோம். காம்பவுண்ட் நம்ம வந்து யூஸ் பண்றது கிடையாது. எனக்கு இல்லை அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காம்பவுண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நார்மல் சாக்கோ சிப்பே எனக்கு போதும், அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருந்தா எனக்கு போதும் அப்படின்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்படி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம வச்சிருந்த கருப்பு கவுனி ப்ரௌனி பாருங்க, மேல இப்படி ஒரு லேயரா ஃபார்ம் ஆயிருக்கு பாத்தீங்களா. இதுதான் வந்து கிரிங்கிள் டாப். இது வந்து நம்ம மைதா பேஸ்ட் ப்ரௌனிஸ்ல எல்லாமே பார்த்திருப்போம். இப்போ நம்மளோட கருப்பு கவுனி ப்ரௌனிலேயே எவ்வளவு அழகா ஃபார்மேஷன் ஆயிருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு நீங்க ப்ரௌனி பண்ணணும், அதை பிசினஸா எடுத்துட்டு போகணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க நம்மளோட கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் இது கூடவே நம்ம பூங்கார் அரிசி ப்ரௌனி வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாக்லேட் லோடட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி வச்சிருக்கோம். இதுவும் அதே மாதிரி நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்மளோட ஒரு ப்ரௌனி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்மளோட பூங்கார் ப்ரௌனி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப பர்ஃபெக்டா ரெடி ஆயிருக்கு. எல்லா சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகி ரொம்ப ஒரு ஃபஜ்ஜியா இங்க உங்களுக்கே ஃபீல் ஆகும். இங்க வந்து பாருங்க, அதோட டெக்ஸ்சர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபஜ்ஜினஸ் வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பண்ண கேக்கை வந்து இப்போ கட் பண்ணி காட்ட போறோம் உங்களுக்கு. இது வந்து நட்ஸ் போட்டிருந்தது கருப்பு கவுனி ப்ரௌனி இல்லைங்களா? ஸோ இதை வந்து ஒரு 9 பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் 12, 15 அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, கருப்பு கவுனியில செஞ்சது. இதோட டெக்ஸ்சர்ஸ் பாருங்க, ரொம்ப ஃபஜ்ஜியா மேலே ஒரு கிளிங்கிள் டாப்போட. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கருப்பு கவுனி ப்ரௌனி. இது பிஸ்தா டாப்பிங்கு.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி டிஃப்ரென்சியேஷனே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா சார் கண்டுபிடிக்க முடியாது. இதை நீங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. இது வந்து நம்மளோட பூங்கார் ப்ரௌனி இல்லைங்களா? பூங்கார் அரிசியில செஞ்ச ப்ரௌனி. இது ரொம்ப சாக்லேட்டியா இருக்கும், ஏன்னா நிறைய சாக்லேட்ஸ் போட்டிருக்கோம். கோச்சர் சாக்லேட் உங்களுக்கு மெல்ட் ஆயிருக்கு பாருங்க.
ட்ரைனிங் வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாங்க?
இதுக்கு ஏஜ் லிமிட் எல்லாம் கிடையாது சார். உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கு, நீங்க நாளைக்கு ஒரு பேக்கரி ஓபன் பண்ணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நீங்க அதை செஞ்சு பாக்குற இது இருந்தா போதும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கிடையாது. என்னோட கோர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், இது இருக்கணும் அது இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நான் வந்து உங்ககிட்ட இருக்கிற கொரிஸ் பண்ணுவேன். நீங்க எப்படி இருக்கீங்க, எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, உங்களால என்ன பண்ண முடியுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கைடன்ஸ் கொடுத்துருவோம். இது மட்டும் தான் கோர்ஸ், அதாவது குக்கீஸ் தான் கோர்ஸ், ப்ரௌனிஸ் தான் நீங்க பிசினஸா எடுத்து பண்ணுங்கிறது கிடையாது. ஈவனா நம்ம கிட்ட எடுத்துட்டீங்க அப்படின்னா குக்கீஸ் இருக்கு, சாக்லேட்ஸ் இருக்கு, டோனட், பீஸா. இப்போ சம்மர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ல எல்லாம் நம்ம கருப்பு கவுனி ஐஸ், ராகி ஐஸ்கிரீம் எல்லாமே பண்ணுவோம். ஸோ அந்த கோர்சஸ் எடுத்து நீங்க பண்ணும்போது ஈஸியா இப்போ பிசினஸை பிக்கப் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்களோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஸ்குவாஷஸ் இருக்கு. ஸ்குவாஷ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட்ல இருந்து எடுத்து நம்ம ரெடி பண்ணி வைப்போம். அது வந்து ஒரு பர்டிகுலர் தண்ணி, லிமிட்டடான அளவு தண்ணி, அதெல்லாமே நம்ம இதுலயே சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு ப்ராடக்டா நீங்க சேல் பண்ணும்போது எடுத்துக்கிட்டாலும் சரி, ட்ரிங்கிங்னாலும் அதெல்லாமே மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருவோம். அந்த தண்ணி கூட இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்டை நீங்க மிக்ஸ் பண்ணி டைரக்டா நீங்க குடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கடைகள்ல நிறைய பிராண்ட்ஸ் கெமிக்கல்ஸ் போட்ட ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூசஸ் நீங்க குடிக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ரொம்பவே ஹெல்த் நல்லா இருக்கும். இது மட்டும் தான் கோர்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கிட்ட ஒரு பர்த்டே கேக் கோர்ஸ்ல இருந்து டால் கேக்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ பேக்கிங் செய்யறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் சொல்ல முடியுங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டின் சைஸ், அதாவது நம்ம என்ன பேக்கிங் பண்ண போறோம், நம்மளுடைய டின்னோட சைஸ் வந்து ப்ராப்பரா இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய இன்கிரீடியன்ஸ் வந்து கரெக்டான அளவுகள்ல இருக்கணும். நமக்கு ஒரு மிதமான ஹீட், டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட். டெம்பரேச்சர் அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, கம்மியா இருந்தாலும் பிரச்சனை. அதே வந்து அன்ஈவன் சைஸ்ல நம்ம டின்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஃபெயிலியர்ஸ் வரும். மெஷர்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கரெக்டான அளவுகளில் யூஸ் பண்ணும்போது தான் ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான கேக்காவோ இல்லை ஒரு குக்கியாவோ ஒரு நம்ம ஒரு பேஸ்ட்ரியாவோ நம்ம எடுக்க முடியும்.
உங்களுடைய இந்த பாரம்பரிய கேக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கேக் அது பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல சேல் பண்றீங்களா?
கண்டிப்பா பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். இப்போ ஒரு கஸ்டமர்ஸாவும் நம்ம கிட்ட எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரீசேல் பண்றதுக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ சென்னை, பெங்களூர் சைடெல்லாம் வந்து மற்ற ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, துணி பிசினஸ் பண்ணுவாங்க, அடுத்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிசினஸ் பண்ணும்போது அவங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவங்களால பண்ண முடியாதுங்கும் போது இப்போ இந்த ப்ரௌனிஸ் மட்டும் வாங்கி ரீசேல் பண்ணிக்குவாங்க, இல்ல குக்கீஸ் மட்டும் ஸ்டால் நான் இன்னைக்கு போடுறேங்க, என்னோட ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கூட இதை ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் பேஸ் இருக்காங்க. லோக்கல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக்கரிஸ்க்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பேக்கரிஸ்க்கு அப்படிங்கும்போது ஒரு சில பழமுதிர்ச்சோலை டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த பாரம்பரிய அரிசிகள்லையும் கொடுக்குறோம். பேக்கரிக்குன்னு தனியாக கமர்ஷியல் ரெசிபியும் நம்ம வச்சிருக்கோம், அதுவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், புதுசா இந்த பிசினஸ்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க, இல்லை உங்ககிட்ட ட்ரைனிங் வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேக்கரி ரிலேட்டடான தொழிலில் எதெல்லாம் ரொம்ப கவனிச்சு பண்ணணுங்க?
கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராளமா கோர்சஸ் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அவங்களோட ஏரியாவுக்கு தகுந்த ப்ராடக்ட்ஸை நீங்க சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட நிறைய கோர்சஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுல நீங்க எந்த பார்ட் எடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சிக்னேச்சரை நீங்க ரெடி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாரும் கருப்பு கவுனி பண்றாங்க, பூங்கார் பண்றாங்கன்னு நீங்க பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன சிக்னேச்சர், உங்களோட ஓன் கிரியேட்டிவிட்டியை வச்சு கண்டிப்பா ஒண்ணு நீங்க மேக் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸும் நம்ம கொடுத்துருவோம். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், எப்படி ஆஃபர்ஸ் போடலாம், எப்படி கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட கொண்டு வர்றது. அதே மாதிரி பேக்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நார்மலா எல்லாம் அழகா பண்ணிட்டு ஒரு சாதாரண ஒரு பேக்கிங் பாக்ஸ்ல கொடுத்தா இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல கண்டிப்பா நம்ம கிட்ட யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு ப்ரௌனி பாக்ஸ். இந்த பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸ் எங்க கிடைக்கும்? இதே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ப்ரௌனி பாக்ஸ், இதெல்லாமே வந்து நம்ம எப்படி பேக் பண்ணோம், இதோட ரேட் என்ன, இது எப்படி கஸ்டமர்கிட்ட நம்ம டெலிவரி பண்ணோம் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இது வந்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கேக்ஸோட பாக்ஸ், நம்ம ஃப்ரெஷ் கிரீம் கேக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பாக்ஸ், டீ கேக்ஸுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய சைஸ், சின்ன சைஸும் இந்த மாதிரி இருக்கு. இதோட ரேட் எங்க கிடைக்கும், இதோட ரா மெட்டீரியல்ஸ் எங்க கிடைக்கும், எல்லாமே நம்ம கைடன்ஸ் பண்ணி கொடுத்துறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து பண்ணும்போது கண்டிப்பா உங்ககிட்ட வந்து மக்கள் வருவாங்க.
மேடம், இந்த baking class இருக்கு இல்லையா, அப்போ இந்த குக்கீஸ் ஆகட்டும் இல்லை இந்த கேக் ஆகட்டும், இதை வந்து எப்படி கற்றுக்கலாம்?
ஆமா,
ஆன்லைனில் நீங்கள் கிளாஸ் எடுத்துட்டீங்களா இல்லை ஆஃப்லைன் நீங்கள் நேரில் தான் வந்து கற்றுக்கணுமா?
ஆன்லைனும் இருக்கு, ஆஃப்லைனும் இருக்கு சார். கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லொக்கேட் ஆயிருக்கிறது கோயம்புத்தூர். நீங்க அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல, ஸ்டேட்ல, என்கிட்ட வந்து அதர் கண்ட்ரில இருக்கவங்களும் எடுத்துக்கிறாங்க. சிங்கிள் கோர்சஸாவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு பர்சன் வந்து கேட்டாங்கன்னா இண்டிவிஜுவல் கோர்சஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்தியாவோட டைமிங் அதர் கண்ட்ரிஸோட டைமிங் வேரி ஆகும்போது அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. ஆன்லைன், ஆஃப்லைன், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் செஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லைவ் பேக்கிங் உங்க கண்ணு முன்னால இப்ப எப்படி நம்ம பண்ணமோ அதே மாதிரி ஈவன் ஒரு டின்னோட மெஷர்மெண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு எப்படி மெஷர் பண்ணணும், அதை எப்படி பார்ச்மெண்ட் பேப்பர் போடணும், அதே மாதிரி இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்படி மெஷர் பண்றோங்கிறது இருந்து எல்லாமே உங்க கண்ணு முன்னால லைவா பேக் பண்ணிட்டு அதை கட் பண்ணி ப்ரைஸ் ஃபிக்ஸிங்ல இருந்து மார்க்கெட்டிங் டிப்ஸ் வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்து, நான் எப்படி இப்ப பேக்கிங் மெட்டீரியல் காமிச்சேன் இல்லைங்களா, அதே போல அந்த பேக்கிங் மெட்டீரியலும் எப்படி நம்ம பேக் பண்ணி கஸ்டமர்கிட்ட நான் ஒரு கேக்கை டெலிவர் பண்ற இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவாவே நான் டீச் பண்ணுவேன். இப்போ அது மட்டும் இல்லாம ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க பர்த்டே டைம்ல, அதெல்லாமே நீங்க அதை எப்படி பண்ணணும், அதுக்கு நம்ம எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்றது. இப்போ நம்ம கஸ்டமருக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், கண்டிப்பா ரீசேல் பண்றவங்களுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், ஷாப்ஸ்க்கு வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மூணு வகையான ரேட் ஃபிக்ஸிங்ல இருந்து நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கிராண்டா பண்ணுவோம், வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு thank you card வச்சு இந்த மாதிரி நம்ம ஒரு சாக்லேட்ஸ் வச்சு இப்படி ஹேம்பர் மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுப்போம் இல்லைங்களா. ஸோ இது வந்து நீங்க எப்படி மேக் பண்ணணும், இதோட சைசஸ் என்ன, இது எப்படி இந்த சைஸ்ல நம்ம செட் பண்ண முடியும், இப்போ இந்த ஸ்டிக்கரிங்ஸ் நம்ம எப்படி எடுப்போம் அப்படிங்கிற வரைக்கும் நாங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேலண்டைன்ஸ் டே நமக்கு ரீசெண்டா இருந்துச்சு இல்லைங்களா, அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நம்ம லவ்டு ஒன்ஸ்க்கு நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்லேட்ஸ் மேக் பண்ணி அதுல வந்து இந்த வேலண்டைன்ஸ் டே கோட்ஸோ இல்ல அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான பிக்சர்ஸ் இல்லைங்களா, இப்போ நமக்கு என்ன கோட்ஸோ என்ன வேர்டிங்ஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்மளோட இது வேலண்டைன்ஸ் டேக்கு மட்டும் கிடையாது, வெட்டிங் ஆனிவர்சரி கொடுக்கலாம், இல்ல ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் என்கேஜ்மெண்ட் டைம்ல இல்ல பர்த்டே டைம்ல கூட அதுக்குரிய கோட்ஸ் வந்து நம்ம கொடுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பார் சாக்லேட்ஸ், இதுல வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் நம்ம போட்டு பண்ணியிருக்கோம் சரிங்களா. இப்போ இந்த மாதிரி பார் சாக்லேட்ஸை நீட்டா இப்படி ரேப் பண்ணிட்டு இதுக்கு மேல கண்டிப்பா ஒரு பேப்பர் போடுவோம். பேப்பர் போட்டு இந்த மாதிரி பார் பாக்ஸ்ல போட்டு நீங்க உங்களோட பர்த்டேக்கோ இல்ல வேற ஏதாவது ஈவெண்ட்டுக்கு நீங்க கிஃப்டா கொடுத்துக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியும் நம்ம கிட்ட நிறைய இதுல வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேக்கிங்ல நீங்க கொடுத்துக்கலாம். இது நீங்க எப்படி பண்ணணும், எப்படி பிசினஸா எடுத்துட்டு போகணும், இந்த கைடன்ஸ் வரைக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சாக்லேட் கோர்ஸ்க்கு மட்டும் கிடையாது. ஈவன் டோனட் எடுத்துட்டீங்கன்னா டோனட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, பீஸா அந்த மாதிரி எல்லா கோர்சஸ்க்குமே நம்ம ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல எல்லாமே இந்த மாதிரி A to Z எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்க மட்டும் ஸ்டாப் பண்ணாம எப்படி பிசினஸா கொண்டு போறது, எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்றது, ப்ராடக்ட் சூஸ், பேக்கிங் எல்லாமே நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், இந்த பேக்கிங் தொழில் இருக்கு இல்லைங்களா, இதுல லாபம் எந்த அளவுக்கு இருக்கும்? இதை கத்துக்கிட்டா அவங்களால சம்பாதிக்க முடியுமா?
கண்டிப்பா சார், எந்த ஒரு தொழிலுமே லாபம் இல்லாம யாருமே இந்த பிசினஸ்குள்ள வரமாட்டாங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங்குள்ள வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல அந்த அளவுக்கு லாபம் இருக்கு. இன்னொன்னு மெயினா சொல்லணும்னா லேடிஸ்னால ஒர்க்குக்கு போகாம வீட்டுல இருந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா இது ஒரு நல்ல பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. கட்டாயம் நல்லாவே லாபம் இருக்கு. நம்ம ஒர்க்குக்கு போறதை விட அதிகமாவே இதுல வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஃபேமிலியும் பாத்துக்கலாம், வீட்டையும் பார்த்துட்டு நம்மளால நல்லா சம்பாதிக்க முடியும். இன்னொன்னு நம்மளோட ஓன் டைமிங் தான். இப்ப கஸ்டமர்ஸ் ஆர்டர்ஸ் இருந்தாலுமே நம்ம ப்ரீ பிளான் பண்ணி நம்மளோட டைமிங்க்கு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே ஒர்க்னா ப்ரெஷர்ஸ் கண்டிப்பா இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட், நம்மளோட ஓன் டைமிங்.